கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமம். அல்லேலூயா. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படவில்லை. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்களும் நானும் எதை கேட்டாலும் அது உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் சமாதானத்தை கேட்கலாம், சந்தோஷத்தை கேட்கலாம், நிம்மதியை கேட்கலாம், மகிழ்ச்சியை கேட்கலாம், சுகத்தை கேட்கலாம், ஆரோக்கியத்தை கேட்கலாம், பாவ மன்னிப்பை கேட்கலாம், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்பை கேட்கலாம். ஏனென்றால் அவரே மீட்பின் இரட்சகர். அல்லேலூயா. அவருடைய இரத்தத்தினால் மாத்திரம்தான் உங்களுக்கும் எனக்கும் மீட்பு இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எபிரேயர் ஸ்தோத்திரம் ஒன்பதாவது அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, பார்ப்போம். நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே ச சுத்திகரிக்கப்படும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. அல்லேலூயா. நியாய பிரமாணத்தின்படி பார்க்கிற பொழுது ஒரு பா மனிதனுடைய ஒரு மனுஷனுடைய பாவம் நிவர்த்தியாவதற்கு ரத்தம் தேவைப்படுகிறது. அல்லேலூயா. ஆக உங்களுக்காக எனக்காக பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு இந்த புதிய உடன்படிக்கையின் ரத்தமாகிய இயேசுவின் ரத்தம் உங்களுக்காக எனக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஓ, அந்த ரத்தம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கொல்கொதா மலையிலே சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக சிந்தப்பட்டது. அல்லேலூயா. அந்த ஸ்தோத்திரம் கபால ஸ்தலம் என்னும் அந்த கொல்கொதா மலையிலே கல்வாரி சிலுவையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க சந்ததிக்காக தன் சொந்த ரத்தத்தை ஒரு சொட்டு இல்லாதபடிக்கு அவர் சிந்தினார். அந்த ரத்தம் இன்றைக்கு பசுமையாயிருக்கிறது. அந்த பரிசுத்தமான ரத்தம் இன்றைக்கு உங்களுக்காக எனக்காக பாவ நிவர்த்திக்காக சாபத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக அதை இன்றைக்கு நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. மிருகத்தின் ரத்தம் அப்படி அல்ல, பறவையின் ரத்தம் அப்படி அல்ல, வேறு எந்த ரத்தமும் நமக்காக பரிந்து பேசாது. ஆனால் கல்வாரி சிலுவையிலே கொல்கொதா மலையிலே அந்த கபாலஸ்தலம் என்ற இடத்திலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின அந்த ரத்தம் மட்டும்தான் இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுக்காக மீட்பை கொடுக்கும்படியாய், பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது.
அல்லேலூயா. நமக்காக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே வந்து அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற பொழுது, இயேசப்பா, நான் மாபெரும் பாவி, என் பாவங்களை மன்னிக்க, என்னை சாபத்தை என்னை விட்டு விலக்கி போட உங்களால மட்டும்தான் முடியும் என்று நீங்கள் கேட்கிற பொழுது, அவர் சொந்த ரத்தத்தினால் உங்களை என்னை கழுவி மீட்டுக் கொள்ளுவார். அல்லேலூயா. அவருடைய பரிசுத்தமான விலையேற பெற்ற ரத்தத்தினால் நமக்கு இலவசமாய் ரட்சிப்பை கொடுக்கிறவர், இலவசமாய் மீட்பை கொடுக்கிறவர், இலவசமாய் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து கல்வாரி ரத்தத்தினால் இலவசமாய் இலவசமாய் விடுதலை கொடுக்கிறவர். உங்களுக்கு எனக்கும் கல்வாரி ரத்தத்தினால் விலக்கரையை செலுத்தப்பட்டு கிருபையை வாங்கி கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபை இன்றைக்கும் உங்களை என்னையும் அனுதினமும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. காரணம், அந்த கிருபை விலையேற பெற்ற கிருபை. அந்த கிருபையை நீங்களும் நானும் போக்கடித்து விடக்கூடாது. உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி வாங்கி கொடுக்கப்பட்டதுதான் அந்த கிருபை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் நம்ம எத்தனை கண்ணீரோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு நெருக்கங்கள் இருந்தாலும், எவ்வளவு இடைஞ்சல்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், கண்ணீர் இருந்தாலும், அவ்வளவு அத்தனை காரியத்தில் இருந்தும், அத்தனை போராட்டத்திலிருந்தும், நெருக்கத்திலிருந்தும், கண்ணீரிலிருந்தும், வேதனையிலிருந்தும், வியாதியிலிருந்தும், கடனிலிருந்தும், பாவத்திலிருந்தும், சாபத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு அளிப்பது கர்த்தருடைய மகா பெரிய கிருபை. அந்த கிருபை கல்வாரி ரத்தத்தினால் நமக்கு வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம பெற்றிருக்கிற இலவசமாய் பெற்றிருக்கிற அந்த கிருபைக்கு கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து ரத்தத்தை விலக்கரையும் செலுத்தி இருக்கிறார். அந்த ரத்தம் நம்முடைய வியாதியை சுத்திகரிக்கும், நம்முடைய நோயை சுத்திகரிக்கும், நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்கும், நம்முடைய சாபத்தை சுத்திகரிக்கும். அல்லேலூயா. தலைமுறை தலைமுறையாய் சாபத்தினால் எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. தலைமுறை தலைமுறையாய் சாபத்தின் நிமித்தமாய் பலவிதமான உபாதைகள், பலவிதமான வியாதிகளில் எத்தனையோ பிள்ளைகள் வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர்கள் சாப வியாதியினால் மடிந்து போயிருக்கிறார்கள். அந்த சாபத்திலிருந்து மீட்பு வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் மாத்திரம்தான் சாபத்திலிருந்து விமோசனம் உண்டு.
இயேசுவே, உம்முடைய கல்வாரி ரத்தத்தினால் எனக்கு மீட்பை தாரும், சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தாரும், மீட்பை தாரும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்களும் நானும் கேட்டுக்கொண்டால், சிந்தப்பட்ட கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்ட அந்த ரத்தம் நம்மை சுத்திகரிக்கும், நம்மை விடுதலையாக்கும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தமோ பரிந்து பேசுகின்ற ரத்தம், வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற ரத்தம், விடுதலையை கொடுக்கிற ரத்தம், நம்மை பரிசுத்தமாக்குற ரத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ரத்தம் இன்னைக்கும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. நாளைக்கும் நம்முடைய தலைமுறைக்காக பரிந்து பேசக்கூடியது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ரத்தத்தினால நம்ம ஒவ்வொரு நாள் அப்பா என்னை சுத்திகரிங்கப்பா, என்னை சுத்திகரிங்க ஆண்டவரே, என்னை முழுமையாய் சுத்திகரிங்க ஆண்டவரே, என்னை பாவமற சுத்திகரிங்கப்பா, என்னுடைய ஆண்டவரே அக்கிரமங்கள் நீங்க என்னை சுத்திகரிங்க சொல்லி நம்ம கேட்டோம் என்றால் நம்முடைய ஓ திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதும் ஆகிய இந்த இருதயத்தை கர்த்தர் பரிபூரணமாய் சுத்திகரிக்க வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ரத்தத்துக்காக ஒவ்வொரு நாள் ஆண்டவர் சமூகத்திலே காத்திருந்த ஆண்டவரே, உங்க ரத்தத்தினால என்னை கழுவுங்கப்பா, உங்க ரத்தத்துலதான் எனக்கு விடுதலை உண்டு, உங்க ரத்தத்துலதான் எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை உண்டு, உங்க ரத்தத்தினால மட்டும்தான் சாபத்திலிருந்து விடுதலை உண்டு ஆண்டவரே. தலைமுறை தலைமுறையாய் சாபம் எங்களை துரத்தி கொண்டிருக்கிறது என்று வேதனையோடு இருக்கிற தேவ பிள்ளையே, அந்த சாபத்துக்கு முற்றுப்புள்ளி வேண்டும் என்றால், சாபத்தின் வியாதிக்கு, சாபத்தின் கொடூரத்துக்கு, சாபத்தினுடைய துரத்துதலுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்றால் கல்வாரி ரத்தத்தை நோக்கி பார். கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தத்தை நோக்கி பார். சாபத்திலிருந்து விடுதலை பெற முடியும், சாபத்திலிருந்து மீட்பை பெற முடியும். அந்த ரத்தம் உன்னை சாபத்திலிருந்து உன் குடும்பத்தை பாதுகாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் ரத்தம் ஜெயம் என்று சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ஜெயம் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் சுகம் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் பாவ மன்னிப்பு உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் சாபத்திலிருந்து விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் பிசாசு கிட்ட இருந்து, பில்லி சூனியத்திடம் இருந்து, ஸ்தோத்திர எல்லா மாந்திரிக காரியத்திலிருந்து கட்டப்பட்டிருக்கிற உங்களை விடுதலையாக்க முடியும். அல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிற இடத்திலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் முத்திரை போடப்படுகிற இடத்திலே ஒரு மிகுந்த பாதுகாப்பு உண்டு.
இந்த உலகத்தினால் கொடுக்கப்பட முடியாத ஒரு பெரிய பாதுகாப்பு எதனால் கிடைக்கும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மாத்திரம்தான் ஒரு மகா பெரிய பாதுகாப்பு உண்டு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நீங்களும் நானும் முத்தரிக்கப்பட்டால், முத்திரை போடப்பட்டால், வேலி அடைக்கப்பட்டால் எந்த பிசாசோ, எந்த பில்லி சூனியமோ, மாந்திரீகமோ, தகடோ, மையோ, தாயத்தோ ஒன்றும் உங்களை நெருங்க முடியாது. அவைகளையெல்லாம் அழித்து சாம்பலாக்கக்கூடிய வல்லமை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு முன்பாக எந்த பில்லி சூனியமும் மாந்திரமும் மாந்திரீகமும் நிற்க முடியாது. வல்லமையுள்ள ரத்தம், சுட்டி எரித்து சாம்பலாக்கி போடக்கூடிய வலிமை பெற்ற ரத்தம். அந்த ரத்தத்தினால் உங்கள் வீடு, உங்கள் நிர்வாகம், உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் நீங்கள் வேலி அடைக்கப்பட்டீர்கள் என்று சொன்னால் எந்த பிசாசும் உங்களை நெருங்க முடியாது, உங்களை சேதப்படுத்த முடியாது. அல்லேலூயா. ஆகையால் தான் சொல்லுகிறேன், அந்த ரத்தத்துக்குள்ளே நீங்களும் நானும் கடந்து வர வேண்டும். அந்த ரத்தத்துடைய பாதுகாப்புக்குள்ளே வர வேண்டும். அந்த ரத்தத்தினால், கல்வாரி ரத்தத்தினால் நீங்களும் நானும் வேலி அடைக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எனக்கு மீட்பு உண்டு என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி ரத்தத்தை நீங்களும் நானும் அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அறிக்கை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் அறிக்கை செய்ய செய்ய எந்த பிசாசு இருந்தாலும், எந்த பில்லி சூனியம் இருந்தாலும், எந்த மாந்திரிக கிரியைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் சாம்பலாய் போய்விடும். தாயத்தா இருந்தாலும் சரி, தகடாய் இருந்தாலும் சரி, அதெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் சாம்பலாய் அழிந்து விடும். இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்தால், இயேசுவின் ரத்தத்தினால் முத்திரை போடப்பட்டால் ஒரு பெரிய பாதுகாப்பு, ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய விடுதலை, ஒரு மகா பெரிய ரட்சிப்பு இயேசுவின் ரத்தத்தில் இருக்கிறது. ஒரு மகா பெரிய மீட்பு கல்வாரி ரத்தத்தில் இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, மீட்பு எங்கே இருக்கிறது? இயேசுவின் ரத்தத்தில். எங்கே பாதுகாப்பு இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி ரத்தத்தில். பாவ மன்னிப்பு எங்கே இருக்கிறது? கல்வாரி ரத்தத்தில் இருக்கிறது. ஆகையால் தான் பாவ மன்னிப்பு எங்கே இருக்கிறது என்று நாம் ஆங்காங்கே தேடி ஓடி அலைய வேண்டியதில்லை. கல்வாரி ரத்தத்தை நோக்கி பார்த்தால் போதும். இயேசுவே, உம்முடைய கல்வாரி ரத்தம் என் மேல தெளிக்கப்படட்டும், என் பிள்ளைகள் மேல தெளிக்கப்படட்டும், என் குடும்பத்தின் மீது தெளிக்கப்படட்டும், என்னுடைய வீட்டின் மீது தெளிக்கப்படட்டும். பாவ மன்னிப்பு உண்டு, சாபத்திலிருந்து விடுதலை உண்டு, வியாதிகள் விலகி போகும், நோய்கள் குணமாகும்.
என்று நம்பிக்கையோடு அறிக்கை செய்ய வேண்டும். அல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தை ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்தால் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. எல்லா பாவத்திலிருந்து நீங்களும் நானும் மன்னிப்பை பெற வேண்டும் என்றால் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தத்தினால் மாத்திரம்தான் பாவ மன்னிப்பு உண்டு. மிருகத்தின் ரத்தத்தினாலே கிடையாது. மிருகத்தின் ரத்தத்தினால் கொடுக்கப்பட முடியாது. பறவைகளுடைய ரத்தத்தினால் கொடுக்கப்பட முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மாத்திரம்தான் பாவ மன்னிப்பை நிச்சயமாய் கொடுக்க முடியும். பரிசுத்த வேதம் தன்னை தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ரட்சிப்பு உண்டு, மீட்பு உண்டு. அல்லேலூயா. அதனால ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நீங்களும் நானும் அறிக்கை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அவருடைய ரத்தத்தினாலதான் பரிபூர்ணப்பட முடியும். அந்த ரத்தத்தை நாம் அனுதினமும் ஸ்தோத்திரம் அறிக்கை செய்வோம். அந்த ரத்தத்தினால ஒவ்வொரு நாளும் நாம் கழுவப்படுவோம். ஒவ்வொரு நாளும் வேலியடைக்கப்படுவோம், முத்திரை போடப்படுவோம். ஒவ்வொரு நிமிடமும் அந்த ரத்தத்தை நமக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் போராட்டம் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தத்தை நீங்களும் நானும் அறிக்கை செய்தால் அந்த ரத்தம் நமக்காக பரிந்து பேசி விடுதலையை வாங்கி கொடுக்கும், சுகத்தை வாங்கி கொடுக்கும், சமாதானத்தை வாங்கி கொடுக்கும் பிதாவின் இடத்திலே. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் ஒரு ஒவ்வொரு நாளும் நாம ஜீவிப்போம் என்றால் ஆண்டவர் நம்மளை விசேஷித்தவர்களாய் பார்க்கிறார். நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள், நீங்களும் நானும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஒரு விசை கண்களை மூடும் ஆண்டவரே, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி ஆண்டவரே எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தின்படி நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் மிருகத்தினுடைய ரத்தம் அல்ல, பறவையினுடைய ரத்தம் அல்ல. எங்களுக்காக இன்றளவும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ஒரே ரத்தம், பரிசுத்தமான உன்னதமான விலையேறப்பட்ட ரத்தம். கொல்கதா மலையிலே ஆண்டவரே ஸ்தோத்திர கபாலஸ்தலம் என்னும் இட கபாலஸ்தலம் என்னும் இடத்திலே எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே சிந்தின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே அல்லாமல் பாவ மன்னிப்பை கொடுக்கிற ரத்தம் எங்களுக்கு வேற ரத்தம் இல்லை ஆண்டவரே. அந்த ரத்தத்தையே நாங்கள் அறிக்கை செய்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி ரத்தத்தையே நாங்கள் அறிக்கை செய்து அந்த ரத்தத்தையே ஆண்டவரே மீட்பின் பொருளாக நாங்கள் ஆண்டவரை அறிக்கை செய்கிறோம்.
ஆண்டவரே, அந்த இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை மீட்டுக் கொள்ளுவீராக. பாவம் அழி பாவத்திலே அழிந்து கொண்டிருக்கிற மக்களை எல்லாம் கல்வாரி ரத்தத்தினாலே கழுவி மீட்டுக் கொள்ளுவீராக. சாபத்திலே கிடந்து ஆண்டவரை அழிந்து கொண்டிருக்கிற, வேதனைப்படுகிற, துக்கப்படுகிற ஜனங்களை சாபத்திலிருந்து, சாப மரணத்திலிருந்து, சாப வியாதியிலிருந்து, பாவத்தின் சாப தாபத்திலிருந்து விடுதலையாக்குற அந்த ரத்தம் ஒவ்வொருவர் மீது தெளிக்கப்படட்டும். ஒவ்வொரு இடங்களிலும் தெளிக்கப்படட்டும். ஒவ்வொரு வீடுகளிலும் தெளிக்கப்படட்டும். ஒவ்வொரு பிள்ளைகள் மீது தெளிக்கப்படட்டும். ஒவ்வொரு வாகனங்கள் மீது தெளிக்கப்படட்டும். ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு நிர்வாகங்களிலும் ஆண்டவரே தெளிக்கப்படுவதாக. கல்வாரி ரத்தத்தை அறிக்கை செய்கிறோம் அப்பா. விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் ரத்தமே ஜெயம் என்று அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் ரத்தத்தினாலே ஜெயம் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியே உடைய ரத்தத்தினால் ஜெயத்தை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.